Pulianthope மாவட்டத்தில் இன்றைக்கு தேதி 18 செப்டம்பர் 2024 காலை சுமார் 4:30 AM vehicle check பண்ணும்போது முல்லை நகர் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸில் ஒரு போலீஸ் ஒரு கார் இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. அந்த போலீஸ் அந்த காரில் ரெண்டு பேர் இருந்தாங்க. வெஹிக்கிள் செக் பண்ணும்போது டிரைவருக்கு பக்கத்தில் சீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவர்கிட்ட அவர் கையில் ஒரு பேக் இருக்குது. போலீஸ் அவன் வெளியே வர சொன்னாங்க. அவன் ஹெஜிடேட் பண்ணுறான். அதுக்கப்புறம் இன்சிஸ்ட் பண்ணும்போது வெளியே வந்துட்டான். இந்த பேக் கேட்கும்போது என்ன இருக்குது இதில் பேக்கில் பேக் ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது அதே நடுவில் அந்த டிரைவர் அந்த கார் எடுத்துகிட்டு வேகமாக ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு இமீடியட்லி அந்த வெஹிக்கிள் செக் பாயிண்ட் இன்சார்ஜ் அந்த எஸ்ஐ இமீடியட்லி கண்ட்ரோல் ரூமுக்கு அலர்ட் பண்ணிட்டாங்க. கண்ட்ரோல் இன்டர்ன்ஸ் எல்லா ஆஃபீஸர் அலர்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் செக் பண்ணுறது மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரேஞ்ச் உட night round officer Kodungaiyur inspector Thiru Saravanan அவர் அங்கே பக்கத்தில் இருந்தாங்க. அவர் அந்த ஏரியாவுக்கு வரும்போது அந்த வண்டி பார்த்தாங்க. அந்த வண்டி ஃபாலோ பண்ணிவிட்டு சேஸ் பண்ணாங்க. சேஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல ஒரு பிஎஸ்என்எல் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த பக்கத்தில் போயிட்டு அந்த வண்டி அங்கே லாக் ஆயிடுச்சு. Because அங்கே போக முடியல, லாக் ஆயிடுச்சு. வண்டி நிறுத்தான். பின்னாடி இன்ஸ்பெக்டர் வண்டி வருது. இன்ஸ்பெக்டர் வண்டி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் நிறுத்திட்டு வெளியே வரது ட்ரை பண்ணும்போது இம்மிடியட்லி ஒரு ஷாட் வந்தது, கன் ஷாட். சம்ஹவ் அவர் வெளியே வந்துட்டு பார்க்கும் அந்த கன் ஷாட்னா ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீன் கூட பியர்ஸ் பண்ணிவிட்டு பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வெளியே வரும்போது இமீடியட்லி ஷவுட்டட், அந்த ஸ்டாப் பண்ண. பட் அதை இன்னொரு ஷாட் வந்தது, செகண்ட் ஷாட் வந்தது. அதை இன்ஸ்பெக்டரோட லெஃப்ட் வண்டியோட லெஃப்ட் சைடு கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதை அந்த ரியாக்ஷனில் இன்ஸ்பெக்டர் ஒரு ரவுண்ட் ஃபயர் பண்ணார். ஃபயர் பண்ணும்போது அந்த சஸ்பெக்ட் அவருக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு. அவர் கீழே விழுந்துட்டாங்க. எஸ்ஓசியில் அந்த ஸ்பாட்டில் பார்க்கும்போது அந்த அவருக்கு ஒரு செஸ்ட் லெஃப்ட் சைட் செஸ்டில் இன்ஜுரி பார்க்கும்போது அவருக்கு மூச்சு இருந்தது. இமீடியட்டாக இன்ஸ்பெக்டரோட ஓன் வண்டியில், கவர்மெண்ட் வண்டியில் எடுத்துகிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஜிஆர்ஹெச் ஸ்டான்லி தான் ஃபஸ்ட் எய்ட்காக போகிறாங்க. அங்கே டியூட்டி டாக்டர் பார்க்கும்போது ப்ராட் டெட் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அங்கேலேருந்து இன்ஸ்பெக்டர் திரும்ப சீன் ஆஃப் க்ரைம் வந்துட்டான். அந்த சீன் ஆஃப் க்ரைம் அங்கே பார்க்கும்போது விசாரிக்கும்போது அந்த வண்டியில் ஒரு பெரிய பேக்கில் கஞ்சா இருந்தது. அதை பின்னாடி ஒரு பெரிய அருவாள் இருந்தது. ஸோ அப்போ செக் பண்ணும்போது விசாரிக்கும்போது இது அந்த சஸ்பெக்டுடைய ஐடென்டிட்டி என்ன தெரிய வருதுன்னா, அவர் ஒரு kakathoopu balaji, அவர் முத்தியால்பேட் போலீஸ் ஸ்டேஷனோட ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அவர் பேரில் இருக்குது, ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது. அதை அவர் டீட்டெயில் பார்க்கும்போது அவருக்கு கிட்டத்தட்ட 58 கேஸ் இருக்குது, 58 கேசஸ். அதில் 6 மர்டர் கேஸ் இருக்குது, 17 அட்டெம்ப்ட் மர்டர் கேஸ் இருக்குது, ஒரு கஞ்சா கேஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி ஒரு ரிப்போர்ட், ஸ்பெஷல் ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தாங்க. புகார் படி நம்ம வியாசர்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் பதிவு செய்து இப்போ விசாரணைக்கு இருக்குது. இது இந்த மாதிரி இன்சிடெண்ட்டுக்கு மஜிஸ்ட்ரியல் என்கொயரி பண்ண வேண்டியிருக்கும். அதுக்காக இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மஜிஸ்ட்ரேட்க்கு ரிக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. மஜிஸ்ட்ரேட் வந்துட்டு அதில் என்கொயரி பண்ணுவாங்க.
ரீசெண்டாக எப்போ வந்தாப்புல சார் kakathoopu balaji? ரீசெண்டாக ஜெயிலேருந்து எப்போ வந்தார்? அதுக்கு அப்ஸ்காண்ட் எவ்வளோ நாளாக அப்ஸ்காண்டாக இருந்தார்?
I think கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த் ஏதாவது வாய்தாக்கு வரது மாதிரி தகவல்.
சார், அந்த முல்லை நகர் பஸ் டிப்போல ஒரு பர்சன் ஹஸ் பீன் செக்யூர்டு இல்லையா?
ஆமாம்.
அவரு நம்ம கஸ்டடியில தான் இருக்காரா? அவருக்கு இதுக்கு இன்வால்மெண்ட் இருக்கா?
நோ, அவர் கையில் தான் அந்த கஞ்சா பேக் இருந்தது.
So there were two people inside the car இல்ல சார்?
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதுல ஒருத்தர் இந்த கார்ல எஸ்கேப் ஆனது தான் பாலாஜியா இல்ல?
நோ, அவன் எஸ்கேப் ஆனது பாலாஜி.
அவர் தான் கார் ஓட்டிட்டு வர்றாரு.
ஆமாம், அவர் தான் ஓட்டுறாரு.
அவர் ஏற்கனவே தேடிட்டு இருந்தோமா சார்? kakathoopu balaji ஏற்கனவே தேடிட்டு இருந்தோமா? ஏதாவது கேஸ்ல பெண்டிங் கேஸ் ஏதாவது இருக்கா? தேடிட்டு இருந்தோமா?
நோ, தேடி பண்ணுறது மாதிரி ஒன்றும் இல்லை. கேஸ் அவர் பெண்டிங் கேஸ் இல்லை, இப்போ கேஸ் ட்ரையலில் இருந்தது.
சார், ஃபர்ஸ்ட் பாலாஜி தான் சுடுறாரா சார்?
They open two ஃபயர்னு சொன்னீங்களே, ரெண்டு ஃபயர்ல ஒரு வந்து அந்த புல்லட் அந்த பியர்ஸ் த்ரூ the windscreen ஒன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ரெண்டாவது புல்லட்,
ரெண்டாவது அந்த வண்டியோட இன்ஸ்பெக்டர் வண்டியோட லெஃப்ட் கேட்டில், லெஃப்ட் சைடு கேட்டில் ஹிட் ஆயிடுச்சு.
அந்த ஓகே, அதுல ஹிட் யாருக்கும் இன்ஜுரி இல்லைல்ல?
இல்லை, யாருக்காவது இன்ஜூர் இருக்கா?
இன்ஜுரி இல்லை.
சார், ஃபர்ஸ்ட்
இவர் ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்காரு, இன்ஸ்பெக்டர் ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்காரு. அது விண்ட்ஷீல்ட் பியர்ஸ் பண்ணி போயிருக்கு. அவருக்கு எதுவும் அடிபடலையா?
நோ, அவர் அடிப்படையில் because வண்டி நிறுத்தும் போது வேகமாக இன்ஸ்பெக்டர் ஓப்பன் பண்ணி வெளியே வந்துட்டான். அப்போ தான் அந்த ஷாட் வந்தது.
சார், காக்கா தோப்பு பாலாஜியோட கூட வந்தவர் யாரு?
சார், அது என்ன ரக துப்பாக்கி சார்? சார், அது என்ன ரக துப்பாக்கி சார்?
இன்னொரு பர்சன்.
என்ன ரக துப்பாக்கி சார் அது?
அதை கண்ட்ரிமேட் வெப்பன். அதை ஃபர்தர்
சார், கூட வந்தவர் யார் சார்? அவருடைய பேக்ரவுண்ட் என்ன சார்?
அவர் ஒரு சத்தியமூர்த்தி, அவரை பற்றி விசாரிக்கணும் ஆக்சுவலி.
பழைய கேஸ் ஏதாவது இருக்கா சார்?
செக்யூர்ட் கஸ்டடியில் இருக்கேன்.
கார் யாரோடது சார்?
பழைய கேஸ் ஏதாவது?
ஆ,
கார் யாரோடது சார்? பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்குது, அது கார் யாரோடது?
அதை செக் பண்ணணும் ஆக்சுவலி. யாருடைய ரெஜிஸ்ட்ரேஷன் யாருக்கு, whether second or third registration, அதை நம்ம விசாரிக்க வேண்டியிருக்கும்.
என்ன ரீசனுக்காக இங்கே வந்தாரா சார்? இவங்க சபார்டினேட் என்ன சொல்கிறாரு?
அதே தான் இப்போ தான் ப்ரிலிமினரி இன்கொயரி பண்ண வேண்டியிருக்கும் ஆக்சுவலி.
சார், அவங்க அம்மா கண்மணின்னு சொல்லி ஜிஆர்ஹெச்ல இப்போ பாடியை பார்க்க வந்தவங்க வந்து சில டிவி மீடியாவுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
ஸோ
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எங்கள் பையனை வந்து 15 இயர்ஸ் முன்னாடி ஒரு கேஸ் என்கொயரிக்காக, அசால்ட் கேஸ்க்கு என்கொயரிக்காக கூட்டு போனாங்க போலீஸு. அதனால இது வந்து ஒரு ப்ரீமெடிடேட்டட் மர்டர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஏதாவது சம்பவமா?
அந்த மாதிரி இல்லை ஆக்சுவலி. பட் ஹவெவர் இப்போ ஜுடிஷியல் இன்கொயரியில் நம்ம உண்மை என்ன தெரிய வரும்.
சார், காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா சார்?
சி, அந்த கேஸை பற்றி டீட்டெயில் எனக்கு தெரியும். பட் என்னுடைய whatever little knowledge I think ஒன்றும் சம்பந்தம் இல்லை.
சார், சம்பவம் செந்திலோட இவர் நெருக்கத்தில் இருந்தார். அதனால தான் போலீஸ் வந்து இவரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அவரை பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இவர் என்கவுண்டர் பண்ணிட்டதா அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க காலையில். இவரை முன்னாடியே நம்ம செக்யூர் பண்ணிட்டோமா, இல்லை ஃபர்ஸ்ட் இவர் தான் ஃபயர் பண்றாரா நம்மள, எப்படி சார்?
ஃபஸ்ட்டு இவர் தான் ஃபயர் பண்ணார், ரெண்டு ஷாட் பண்ணாங்க. அப்போ ரிட்டலிஷனாக தான் இன்ஸ்பெக்டர் ஃபயர் பண்ணார்.
இந்த சம்பவம் செந்திலுக்கும் இவருக்கும் என்ன ரிலேட்டிவ்?
அதை தெரியல ஆக்சுவலி. அதை இப்போ விசாரிச்சு தான் நம்ம கேட்க வேண்டியது.
இப்போ ரீசெண்டாக இங்கே ஆந்திரா பார்டர்ல இருந்துட்டு இங்கே ரவுடி எலிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாப்புல, மாமூல் வசூல்லாம் பண்ணிட்டு இருந்தாருனாங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக அப்பப்போ வந்துட்டு போவார் நைட் டயத்தில். நாங்கள் அதை எதுவும் வாட்ச் பண்ணி நம்ம இது பண்ணியிருக்கோம்.
சி, ஆமாம், சி, அவர் பற்றி ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை, information இருந்தது, பட் கம்ப்ளைண்ட் இல்லை.
இப்போ கடைசியாக எந்த கேஸில் சார் வெளில வர்றாரு?
சார், இவர் எதுக்காக
எந்த கேஸ் முடிச்சுட்டு வெளில வர்றாரு?
அதை அந்த டீட்டெயில் நான் செக் பண்ண வேண்டியது.
சார், இது எதுக்காக முல்லை நகர் பக்கம் வர்றாரு? யாரை மீட் பண்ணவா இல்லை வேற ஏதாவது சம்பவம் பண்றதுக்கா?
இன்னும் இப்போ வண்டியில் கஞ்சா இருந்தது.
Okay sir.
அப்போ இதே ப்ரிலிமினரி இன்கொயரி வந்து கஞ்சாக்காக தான் இங்கே வர்றது மாதிரி.
இல்லை, அது சத்தியமூர்த்தி விசாரிக்கும் போது சொல்லியிருப்பாங்கல்ல, ஹெட்டிங் டு சம்மன், அதை யாராவது மீட் பண்றதுக்கா இல்லை வேற ஏதாவது?
அதுதான் அவர் இப்போ தெளிவாக விசாரிக்கணும் ஆக்சுவலி.
சார், ஒரு ரவுடியா கஞ்சா வியாபாரியா? kakathoopu balaji ரவுடியா கஞ்சா வியாபாரியா?
நோ, ரவுடி ஒரு பெரிய கிளாசிஃபிகேஷன், அதில் நிறைய கேட்டகரி வரும். ஸோ கஞ்சா வியாபாரியும் ரவுடி கணக்கில் வருவாங்க சில பேர். இவருக்கு கஞ்சா கேஸ் இருக்கு, plus other bodily offences case இருக்குது, எல்லாம் இருக்குது.
என்கவுண்டரை தவிர்த்திருக்க முடியாதா சார்? ஏன்னா அது ரொம்ப இவங்க மேன் பவர், நம்ம மேன் பவர் அதிகமாக இருந்திருக்கு. இவர் இன்ஸ்பெக்டர் கூட ஆள், அவர் சிங்கிளாக தான் இருந்திருக்காரு. அவரை நம்ம நினச்சிருந்தா பிடிச்சிருக்கலாம் உயிரோட. அதற்கான சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் இதை எடுக்கணும்?
நோ, அவர் இன்ஸ்பெக்டர் கூட அவர் டிரைவர், இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க.
More than enough for caught one person.
no, but என்னென்னா ஃபஸ்ட்டு ரவுண்ட் பண்ணும்போது அதான் அன்எக்ஸ்பெக்டட். ஃபஸ்ட் ரவுண்ட் பண்ணும்போது பின்னாடி சப் இன்ஸ்பெக்டர், டிரைவர் எல்லாம் பின்னாடி வந்துட்டாங்க, அந்த வண்டி பின்னாடி, to safeguard themselves.
So avoid பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. என்கவுண்டர் பண்ணாதான் இது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுன்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆகுது.
நோ, அதை சி அந்த சுச்சுவேஷன் பற்றி எப்படி சுச்சுவேஷன் வாரண்ட் ஆகும் அந்த மாதிரி தான் ஆக்ஷன் எடுக்க முடியும்.
யூஸ்வலாக 1 to 1 இருந்தால் பிரச்சனை இல்லை சார். நம்ம மென் அதிகமாக இருந்தாங்க, அவர் சிங்கிளாக தான் இருந்திருக்காரு. There is no அவங்க சைடில் யாரும் ஆள் இல்லை. ஸோ அதனால கேட்குறேன், அண்ணா இந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ணிருக்க வாய்ப்பு இல்லையா?
நோ, அதை என்கொயரியில், ஜுடிஷியல் என்கொயரியில் சி எல்லா ஆங்கிள் விசாரிச்சவங்க இதில் நிறைய நிறைய எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வர வேண்டியிருக்கும். இதில் பேலிஸ்டிக் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்.
சார், இந்த நார்த் சென்னையில்
As usual public suspect இருக்கு சார். ஒரு ஆள் இல்லாத இடத்துல இந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் நடக்கிறது is not the first time. So again இதில் வந்து பப்ளிக்கோட சஸ்பெக்ட் இருக்கு, நம்மளும் கொஸ்டின் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால கேட்குறேன். இது இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ் இந்த மாதிரி இடத்துலயே நடக்கிறதுக்கான ரீசன் என்ன சார்?
நோ, இப்போ இந்த பப்ளிக் இது சம்பவக்கு நிறைய பேர் நிறைய வார்த்தை சொல்லுவாங்க. என்னென்னா சொல்லதுக்கு ஏதாவது சொல்லதுக்கு anybody can say anything. But என்ன ஃபேக்ட் என்னென்னா அதை நம்ம என்கொயரி, அதுக்காக தான் இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஒரு அடுத்த லெவல் என்கொயரி சட்டப்படி இருக்குது.
நம்ம லிமிட்ல இவருக்கு ஷேட் எதுவும் போட்டு இவர் எதுவும் ஃபாலோ பண்ணியிருந்தோமா, இல்லை இவரோட வந்துட்டு போகிறது இவரோட மூவ்மெண்ட் எதுவும் நம்ம ஃபாலோ பண்ணோமா?
151. நோ, நமக்கு தெரியல ஆக்சுவலி. முன்கூட ஒரு கூட இங்கே வர்றது மாதிரி இந்த மாதிரி informations.
சார் ஏற்கனவே தேடிட்டு இருக்க சம்போ செந்திலுக்கும் இவருக்கும் ரொம்ப எனிமிட்டி இருக்கு, ரொம்ப வருஷமாவே இருக்கு.
ஸோ
ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி இருக்கு, ரெண்டு பேரும் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே கேசஸ் எல்லாமே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் தொடர்ந்து இவரை மானிட்டர் பண்ணிட்டு இருந்தோமா, இப்போ இவர் இப்போ முடிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சம்போ செந்தில தேடுறதுக்கு என்ன மாதிரி இருக்கு? ஏற்கனவே ஒரு கேஸ் தேடுறாங்க, நீங்க ஏதாவது பெண்டிங் கேஸ் ஏதாவது தேடிட்டு இருக்கீங்களா? அது ஏதாவது
நோ, நம்ம அந்த அதுக்கு சி அந்த மாதிரி ஒன்றும் ஸ்பெசிஃபிக் இன்புட் இல்லை.
சார் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க சார், கொஞ்சம் ஆடியோ பிக்கப் ஆகல, கொஞ்சம் சவுண்டாக.
அதான். ஆ சி நீங்கள் சொல்கிறது மாதிரி அவருக்கு என்மிட்டி இருக்கு, ஒரே என்மி இருக்காங்க, பல என்மி. அதை அந்த அது சி அதை தான் இப்போ இந்த ப்ரிலிமினரி என்கொயரியில் நம்ம தெரிய வராது. இப்போ கொஞ்சம் விசாரிச்சுட்டு தான் அந்த என்ன ஆங்கிள் இருக்குது அதை நம்ம சொல்ல முடியும்.
சார், காக்கா தோப்பு பாலாஜியோட
எவ்வளவு என்பிடபிள்யூ பெண்டிங் சார் இவர் மேல?
NBW I think என்ன தெரிஞ்ச இல்லை, NBW bending இல்லை.
ஏன்னா இவங்க அம்மா சொல்லும்போது இன்டர்வியூ கொடுக்கும்போது 10 வருஷமா அவர் வந்து திருந்தி வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கேட்கிறேன்.
நோ, NBW bending இல்லை.
அவர்கிட்ட இருந்து வேற என்னெல்லாம் ரெக்கவர் பண்ணியிருக்கோம் சார்? அரிவா, கஞ்சா இல்லாமல் அந்த வெப்பன் கன்னு வேற ஏதாவது ரெக்கவர் பண்ணிருக்கோமா? கன்னு என்ன மேடு சார்?
Gun country made weapon.
Sir? இப்போ ரீசெண்டாக நடந்த ரெண்டு என்கவுண்டர்லையுமே கன் எடுக்கிறாங்க, இறந்து போனவங்கள்ட்ட கன் எடுக்கிறாங்க. இது எதுவும் நம்ம முன்கூட்டியே இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியலையா சார்? நிறைய கேங்ஸ்டர்ஸ் டீம் இருக்குது, ஓசி இருக்குது, புதுசாக சீரியஸ் கிரைம் ஸ்குவாட் இருக்குது, இதெல்லாம் மானிட்டர் பண்ணி ஏன் கன்னெல்லாம் முன்னாடியே பிடிக்க முடியலையா சார்?
No
எப்படி இது வருது? ஏதாவது அதை பற்றி ஏதாவது விசாரிக்கிறோமா?
no, அதை ஸ்பெஷல் டீம்ஸ் இருக்கிறாங்க, எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. Local officer we also follow.
இந்த கஞ்சாவோட குவான்டிட்டி எவ்வளவு சார் ரெக்கவரி பண்ணது?
அதை குவான்டிட்டி செக் பண்ணி வந்துடும். பட் ஒரு கிட்டத்தட்ட 10 kg கிட்டே இருக்கும்.
சார், என்கவுண்டர் ஏற்கனவே இவர் சரவணன் பண்ணியிருக்காரா? வேற ஏதாவது என்கவுண்டர் பண்ணியிருக்காரா?
திருவேங்கடத்தை?
No, I don't think so. அந்த மாதிரி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை கேஸில் உள்ள திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணதுலேயும் சரவணன் இருக்காரா?
No no.
Sir, Balaji, balaji தேடப்படும் குற்றவாளியா இருந்தாரா, தேடப்படும் அக்யூஸ்டா இருந்தாரா, இல்லைனாக்கா போலீஸ் தேடாம இருந்தாங்களா?
அந்த கேஸில் நோ நோ, ஒன்றும் சி அவருக்கு கேசஸ் இருக்கு. அவருக்கு நம்ம ஒன்றும் NBW இல்லை, he is not wanted, அந்த மாதிரி இல்லை.
அவர் சுடுற வரைக்குமே நம்ம வந்தது kakathoopu balaji நம்ம போலீஸ்க்கு தெரியலையா? இல்லை kakathoopu balaji தான் உள்ள இருக்காரு, நம்ம ஃபாலோ எப்படி நடந்துன்னு கேட்குறோம்.
நோ, தெரியல, திரும்ப சொல்லுங்க. என்ன?
இல்லை, அங்கே போய் அவர் சரவணன் இன்ஸ்பெக்டர் சார் சுடுற வரைக்குமே அவங்க உள்ள இருந்தது kakathoopu balaji தான் சஸ்பெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறோம்.
தெரியல, தெரியல. ஆமாம், தெரியல.
சார், காக்காத்தோப்பு பாலாஜியோட கூட வந்த ஒரு பேர் சார்?
சத்தியமூர்த்தி.
எந்த ஊர் சார்?
புளியந்தோப்பு.
ஓட்டேரி. ஓட்டேரி.
ஓட்டேரி.
அவரு
ப்ரீவியஸ் கேசஸ் சார் அவர்
ப்ரீவியஸ்.
அவர் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியிருக்கும். அவர் அதாவது அவர் பற்றி ஒன்றும் விசாரிக்க முடியல ஆக்சுவலி. இப்போ ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இந்த மெயின் இன்சிடென்ட் தான் நம்ம விசாரித்தோம். அவர் விசாரிக்க வேண்டும்.
இப்போ ரெக்கவரி வந்து அவர் மொபைலு வேற ஏதாவது பிஸ்டல்லாம் என்ன மாடல், என்ன மாதிரி?
அது கண்ட்ரி மேட், அதெல்லாம் ஒன்றும் மாடல் கிடையாது.
ஃபோன் ஏதாவது ரெக்கவரி பண்ணியிருக்கீங்க?
ஃபோன் இல்லை, ரிகவரி இல்லை.
சார், இப்போ கமிஷனர், புது கமிஷனர் வந்தவொடனே சொன்னாங்க ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் அதற்கான பதில் அளிக்கப்படும்ட்டு. இப்போ ரெண்டாவது என்கவுண்டர் புது கமிஷனர் வந்த பிறகு, அருண் சார் வந்த பிறகு எப்படி பாக்குறீங்க சார்? காவல்துறை வந்து என்கவுண்டரால தான் அவங்கள அடக்க முடியும் பாக்குறீங்க?
அதை தான் இப்போ நீங்கள் இந்த வார்த்தை யூஸ் பண்ணீங்க, நம்ம போலீஸ் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறது இல்லை. ஓகே, நம்ம சி ஒரு இது கிளியர் இருக்குது, என்ன சீக்வன்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் என்ன இருக்குது, அதை ரொம்ப ரொம்ப கிளியர் இருக்குது, தெளிவாக இருக்குது. இப்போ இதே மாதிரி நீங்கள் கேட்குறீங்க, வேறு இந்த மாதிரி பப்ளிக் கேட்கும்போது மஜிஸ்ட்ரியல் என்கொயரியில் என்ன ஃபேக்ட் வருது அதை மாதிரி தெரிய வரும்.
சார், நார்த் ஜோன்ல இன்னும் எவ்வளோ ஹெச்எஸ் வந்து அப்ஸ்காண்டா இருக்காங்க? அந்த மாதிரி ஏதாவது லிஸ்ட் இருக்கா சார்? எவ்வளோ பேர் அரெஸ்ட்
A+ A category அது மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் இருக்கா?
எவ்வளோ பேர் அப்ஸ்காண்டா இருக்காங்க?
அந்த நம்பர் இருக்குது, நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ ப்ரெசென்ட்டில் டீட்டெயில் கையில் இல்லை.
இல்லை, அவங்களாம் பிடிக்கிறதுக்கு ஏதாவது டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்களா?
ஸ்பெஷல் டிஸ்ட்ரிக்டில் லெவலில் ஸ்பெஷல் டீம் இருக்குது. They are following continuous.
Sir, அந்த கஞ்சா கேஸில் ஏற்கனவே ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஜெயிலேருந்து வெளியே வராங்க. அவங்க திருப்பியும் வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் திருப்பியும் அவங்க சிறையில் அடைக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கதறாங்க ஸ்டேஷன் முன்னாடி நின்றுட்டு.
நோ, இப்போ நான் எல்லோரும் அந்த மாதிரி கிடையாது. நிறைய சில பேர் என்னன்னா ஒரு டைம் அஃபென்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப அஃபென்ஸ் பண்ணுறது மாதிரி ஹேபிட் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம வேற என்ன வழியில் கான்ட்ரவெண்ட் இருக்கு, நம்ம நடவடிக்கை எடுத்துறோம் சட்டப்படி.
இல்லை, அவங்க வேலைக்கெல்லாம் போகிறாங்க சார், தொடர்ந்து வேலைக்கு போகிறாங்க. வேலை திருப்பி கூட்டு வந்துட்டு திருப்பி ரிமாண்ட் பண்ணுறேன்றாங்க.
நோ நோ, சி வேலைக்கு போகிறாங்க, it doesn't mean that ganja விற்கிறது இல்லை. கஞ்சா கையில் இருக்கும்போது நம்ம நடவடிக்கை எடுக்க வேண்டியது.
இப்போ இவர் டெத்துக்கு ரீசன் ஏதாவது சொல்லியிருக்காங்க? ப்ரிலிமினரி போஸ்ட்மார்ட்டம் ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நோ நோ, தெரியல.
செஸ்ட்ல மட்டும்தான் புல்லட்.
ஆ,
ஒரு ரவுண்டா சார்?
ஒன் ரவுண்ட்.
ஒரே ரவுண்டு Out R இன் மட்டும் தானே உள்ள இருக்கா ஸ்ட்ரக்சரா?
அது தெரியல. அது actually inquest should be done by the magistrate. அதுக்காக அவர் வந்துட்டு
இல்லை, எக்ஸிட் வூண்ட் இருக்கான்னு கேட்குறேன். அந்த மாதிரி ஏதாவது பின்னாடி இப்போ செஸ்ட்ல பட்டிருக்கு அப்படிங்கும்போது ஒன் புல்லட் இன்ஜுரி. ஸோ
அதை சி அது இருக்குதா?
இல்லை சார், லாஸ்ட் என்கொயரி நம்ம பார்க்கல.
அதுதான் அப்போ மஜிஸ்ட்ரேட் இன்கொயரியில் நம்ம ஒன்றும் டீப்பாக போயிடல.
ஓகே.
இருக்க இல்லை, இந்த என்கொயரியில் தெரியும்.
சார், அந்த சத்தியமூர்த்தி கிட்ட வந்து கஞ்சா வந்து 10 கிலோ வந்து ரிகவர் பண்ண சொல்றீங்க. அந்த சத்தியமூர்த்தி எதனா விசாரணை பண்ணிடலாம்? அந்த கஞ்சா எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து கொண்டு வந்தாங்க?
அதுதான் அதை டீட்டெயில் இன்கொயரி பெண்டிங் இருக்கும். It is going on.
Okay Sir, rowdy நாகேந்திரனுக்கும் காக்காதோப்பு பாலாஜிக்கும் எதுவும் லிங்க் இருக்கா சார்?
Thank you. See, இப்போ இந்த அந்த லிங்க் இருக்கே இல்லையா தெரியல ஆக்சுவலி.
இல்லை, நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் சார். இவர் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்ரு, நம்ம கிட்ட அவரோட ஹிஸ்ட்ரி இருக்கும்ல சார். நம்ம எதுவும் இவர் யார் யாருக்குள்ள லிங்க்ல இருக்காரு, என்னென்ன பிஸ்னஸ் பண்றாருன்னு நம்ம எடுத்துட்டு போகலாம். அந்த வகையில் கேட்குறேன். பாஸ்ட்ல அவருக்கு ஏதாவது லிங்க்ல இருந்தாரா, வேற ஏதாவது கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காரா?
அதை தெரியல, பாஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரியல, செக் பண்ண.
ஆஃப்டர் இந்த என்கவுண்டருக்கு அப்புறம் இங்கே நார்த் மெட்ராஸ்ல எல்என்டோ இஷ்யூ இதை வச்சு வரதுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம்? அவரோட டெத்து, அதுக்கப்புறம் அவரோட ஃபியூனரல்லாம் இருக்கு, அதுல ஏதாவது இஷ்யூ ஆகிறதுக்கோ இல்லை அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம எப்படி கண்காணிச்சுட்டு இருக்கோம்?
ஆ
அந்த ஃபியூனரலுக்கு ரவுடிகள் வருவாங்க, அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறோம், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம்?
நோ, எலண்டோ இஷ்யூ எதுக்கு? ஐ மீன் இதுக்காக எலண்டோ இஷ்யூ வர்றதுக்கு ஒரு ஹைப்போத்தட்டிக்கல் இமேஜினேஷன் தான். சி, இப்போ சட்டப்படி என்கொயரி நடக்கும். என்கொயரியில் என்ன தெரிய உள்ளது அதை எல்லாருக்கும் தெரியும், பப்ளிக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் எப்படி ஃபைண்டிங் இருக்குது அதை அந்த மாதிரி ஃபர்தர் ஆக்ஷன் எடுப்பாங்க.
இல்லை சார்,
அவங்க சப்போர்ட்டர்ஸ் யாராவது ஏதாவது ரூக்கஸ் பண்றது, ஏதாவது இஷ்யூ பண்றதுக்கு, ரியாக்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும் மானிட்டர் பண்றோமா?
அதை தெரியல, அதை செக் பண்ணணும்.
Sir, அந்த அந்த கார் நின்னது ரொம்ப distance, we couldn't able to take அந்த வீடியோ ஷாட் எல்லாருமே.
sir, நீங்க வந்து
ஏதாவது அந்த உங்கள்கிட்ட ஃபோட்டோவா அந்த சீஸ் பண்ண கன்னு ஃபோட்டோஸ் இருந்தால் வேணா ஷேர் பண்ணீங்கன்னா, if you have you can show it to.
ஃபோட்டோஸ் ஆமாம், இப்போ இல்லை, நான் ஷேர் பண்ணிடுறேன். உங்களோட நம்பர் இருக்கு, நான்
ஏன்னா ரொம்ப லாங்ல தெரியல.
ஓகேவா?
Thank you.
நீங்க வந்து இது ஃபர்ஸ்ட் என்கவுண்டர்ல சார், வட சென்னையில், நார்த் மெட்ராஸ்.
No,
என்கவுண்டரே இல்லைன்னு சொல்லுவாங்க.
thank you, thank you.